பொள்ளாச்சியில் தமிழ்நாடு நாடார் சங்கம் மற்றும் பனை தென்னை தொழிலாளர் நாடார் சங்கம் இணைந்து காமராஜர் நற்பெயரை களங்கப்படுத்திய யூ டியூபரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொள்ளாச்சியில் காமராஜர் நற்பெயரை களங்கப்படுத்தியும் சாதி கலவரத்தை தூண்டும் விதமாக இழிவாக பேசிய யூடியூப் முக்தார் அகமதுவை கைது செய்ய வலியுறுத்தி பொள்ளாச்சியில் திருவள்ளூர் திடலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பொள்ளாச்சி நாடார் சங்க தலைவர் வசந்த் ஜே செல்வகுமார் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு பனை மற்றும் தென்னை தொழிலாளர்கள் நாடார் சங்க தலைவர் சரவணன் மற்றும் கேரளா தமிழ் பாதுகாப்பு இயக்க சங்கத்தின் தலைவர் மா பேச்சிமுத்து உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் தமிழக அரசை கண்டித்தும் யூடியூப் முக்தார் அகமதுவை கைது செய்ய வலியுறுத்தியும் பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கைது செய், கைது செய், தமிழக அரசே கைது செய்,
கைது செய், கைது செய். தமிழக அரசே கைது செய்.
முக்தாரை கைது செய், படுத்திய முக்தாரை கைது செய்,
முக்தாரை கைது செய். காமராஜரை இழிவுபடுத்திய முக்தாரை கைது செய்.
காமராஜர் வாழ்க, காமராஜர் புகழ் வாழ்க, காம கண்டிக்கிறோம்,
காமராஜர் வாழ்க, காமராஜர் புகழ் வாழ்க. தமிழக அரசை கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கிறோம்.
தமிழக அரசை கண்டிக்கிறோம், மாத நாட்கணக்கு ஆகியும்
மாதக்கணக்கு ஆகியும் நாட்கணக்கு.
நாட்கணக்கு ஆகியும்.